அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம் எடுத்துக்கிட்டது ஒரு topic P O S H two thousand thirteen. அது போஷ் டூ தௌசண்ட் தேர்ட்டீன். இதை போக்சோவோட குழப்பிக்க கூடாது. போக்சோ என்பது அந்த இளம் சிறார்களுக்கு, குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதற்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக கொண்டு வந்து protection of children from sexual offence, அது அந்த இதுல வருது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்தது போக்சோ. அதல்ல, போஷ் என்பது வேறு. The sexual harassment of women at work place prevention prohibition and redressal act two thousand thirteen. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அது சுருக்கமாக பிஓஎஸ்ஹெச் போஷ்ன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு போட்டிருக்கிறாங்க. இது என்னன்னா, பணியில இருக்கிற பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க இல்லையா, அதை தடுப்பதற்கும் அவர்களை காப்பதற்குமான சட்டம், அவ்வளவுதான். இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பணியில இருக்கிற சக ஊழியரை இவ்வளவு நேரம் இத்தனை நிமிடங்கள் உற்று பார்த்தால் கூட அது வந்து பாலியல் தொந்தரவு தான். பார்ப்பதே அப்படின்னாக்கா அப்போ சைகை காட்டுறது, பேசுறது, கூப்பிடுறது, அவங்க கிட்ட செக்ஷுவல் ஃபேவர் எதிர்பார்க்கறது, இதெல்லாம் அந்த சட்டத்திற்கு உட்பட்டு குற்றங்களாக கருதப்படுகிறது. இதுல என்ன ஒரு சந்தேகம் வந்ததுன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆசிரியை என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒருத்தன் வந்து பாலியல் தொந்தரவு வார்த்தைகள் மூலமாகவே வெளிப்படையாவே ஆபாசமா பேசி பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி இருக்கிறான், அவமானப்படுத்தி இருக்கிறான். அந்த ஆசிரியை அவனுக்கு எதிராக, அந்த வக்கர புத்தி கொண்ட ஆசிரியருக்கு எதிராக எந்த மனுவும் கொடுக்கவில்லை. அந்த மனு அவங்க புகார் அவங்க எதுவும் கொடுக்கல. சரி, புகார் அவங்க கொடுக்கல அப்படின்னா அவங்க புகார் எப்போ கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்கணுங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா? ஒரு இதனால அங் அவங்களுக்கு அக்ரீவ்டு விமன்னு பேரு. இதனால பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அக்ரீவ்டு விமன். அப்படி இன்ன நபரால் நான் பால் இச்சையான செயல்பாட்டுக்கு ஆளாக்கப்பட்டேன், பாதிக்கப்பட்டேன்னு அந்த சம்பவம் நடந்த நாள்ல இருந்து மூணு மாசத்துக்குள்ள அந்த அம்மா கொடுக்கணும். சரியா? மூன்று மாதங்களுக்குள்ள தான். ஒன்று ஐசிசி கொடுக்கணும், இல்லை எல்சிசி கொடுக்கணும். என்னது இது ஐசிசி எல்சிசினா இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி என்றும் லோக்கல் கம்மி கம்ப்ளைண்ட் கமிட்டி என்றும் வச்சிருக்கிறாங்க. இது வந்து அந்த இன்டர்னல்ங்கிறது அந்த அலுவலகத்துக்குள்ளவே அவங்க துறைக்குள்ளவே நடந்துக்கிட்டாக்கா அது இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. அதுக்கும் மேல மாவட்ட அளவுக்கு போயிடுச்சுன்னா அது லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டி என்று சொல்லுகிறார்கள். அது உள்ளக புகார் குழு, அப்புறமா வந்து அது அந்த மாதிரி போகுது. அது ஆங்கிலத்திலிருந்து தமிழை மொழிபெயர்த்துக்கிறாங்க. இப்போ இவங்க கொடுக்கலங்க, அவர் யாரோ ஒருத்தர் பாலியல் இச்சையோடு பேசினார் பாருங்க, வக்கர புத்தியோட, அவங்க அந்த அம்மா நேரடியா கொடுக்கல, ஆனால் அந்த அம்மா அவருடைய கணவர் கொடுக்கிறாரு. இது செல்லுமாங்கிறதான் கேள்வி.
ஏங்க அந்த அம்மாவே கம்முன்னு இருக்காங்க, நீ என்னையா கொடுக்கறது அப்படின்னா இது செல்லுமான்னா செல்லும். என்ன சொல்லுது செக்ஷன் நைன், அதுதான் நம்ம போறோம். பாலியல் வக்கரத்தோட பேசுறது, அவங்க கிட்ட இருந்து பாலியல் ரீதியான உறவு கழைக்கிறது, ஆபாச வார்த்தைகளை பேசுறது, இதெல்லாம் குற்றங்கள் என்றாலும் கூட அவங்க புகார் கொடுக்க வேண்டியவங்க மூணு மாசத்துக்குள்ள கொடுக்கணும். அது செக்ஷன் நைன் சொல்லுது. அது கிளாஸ் ஒன் ஒன்பதுல போட்டு ஒன்பது போட்டு உட்பிரிவு ஒன்னு போட்டா அந்த பாதிக்கப்பட்ட அக்ரீவ்டு விமனே கொடுத்தாக்கா அது ஒரு புகார். இவன் நான் என்ன சொன்னேன், அவங்க புருஷன் கொடுக்குறாரு அல்லது அவங்க மகன் கொடுக்குறாரு, இப்படி யாரோ கொடுக்குறாங்கன்னாக்கா அப்படி கொடுக்கலாமான்னா அதற்கு அனுமதி உண்டு. இதுதான் அங்க. அப்போ செக்ஷன் நைன்ல பிராக்கெட்ல ரெண்டு கிளாஸ்ன்னு சொல்லுவோம். அதை செக்ஷன் நைன் கிளாஸ் டூல அந்த அம்மா நேரடியா கொடுக்காவிட்டாலும் கூட, அந்த அம்மா பாதிக்கப்பட்டவங்க நேரடியா கொடுக்காவிட்டாலும் கூட, பாதிக்கப்பட்ட பெண்மனுடைய கணவனோ மகனோ மகளோ உரிய அந்த காம்பீட்டன்ட் அத்தாரி கிட்ட அத்தாரிட்டி கிட்ட இவங்க புகார் கொடுக்கலாம் என்று சொல்லுகிறது. இதோட அதுக்கப்புறம் அவங்க சமரசமா போறதுக்கு சட்டத்துல இடம் உண்டானாக்கா இருக்குது, அது செக்ஷன் டென், அதை பத்திலாம் நம்ம பிறகு பேசுவோம். ஒரு சட்டத்தை எடுத்துக்கொண்டு முழுக்க எல்லா கூறுகளையும் நாம் சொல்லிவிட முடியாது என்கிற காரணத்தினால் இது செல்லுமா என்கிற கேள்வி என்னிடம் எழுப்பப்பட்ட காரணத்தினாலே அப்படி பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த பெண்மனுடைய வாரிசான கணவனோ மகனோ மகளோ அப்படி புகார் கொடுக்கலாமா என்றால் கொடுக்கலாம் என்கிற தகவலை உங்களோடு பகிர்ந்து விடைபெற்றுக் கொள்ளட்டுமா? வேறு பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.